கங்கணபதையை நம ஸ்ரீ குருபியோ நம ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஷ்வசு மாதம் சித்திரை மேஷ மாசம் பன்னிரெண்டாம் நாள் கீழ்நோக்கு நாள் பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ருது வசந்த ருது அயனம் உத்திராயணம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி மூன்று திதி கிருஷ்ணபக்ஷ துவாதசி காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் திரையோதசி நட்சத்திரம் பூரட்டாதி காலை எட்டு ஐம்பத்தி மூன்று வரை அதன் பிறகு உத்தரட்டாதி யோகம் மாகேந்திரம் பகல் பன்னிரண்டு முப்பது வரை அதன் பின்னர் வைத்ருதி கரணம் தைதுளை காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை அதன் பிறகு கரசை இரவு பத்து ஒன்பது வரை அதன் பிறகு வனசை வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி மூன்று முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்று வரை அமிர்த காலம் காலை இரண்டு ஏழு முதல் மூன்று முப்பத்தி மூன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினேழு முதல் ஐந்து ஐந்து வரை கோதுவழி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு முப்பது வரை விஜய முகூர்த்தம் மாலை இரண்டு பன்னிரண்டு முதல் மூன்று இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் மேஷராசியில் சந்திர ராசி முழுதினமும் மீனம் நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகு காலம் காலை பத்து முப்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு ஆறு வரை யமகண்டம் பகல் மூன்று பதிமூன்று முதல் நான்கு நாற்பத்தி ஆறு வரை குளிகை காலை ஏழு இருபத்தி ஏழு முதல் ஒன்பது மணி வரை வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை அதன்பின் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆபரணம் அணிய தொழில் ஆரம்பம் செய்ய சுபம் பேச சிறந்த நாள்